உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த 2025வது வருடம் கிரக அமைவுகள் எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக சிம்மராசி அன்பர்கள் சொல்ல வேண்டியதே இல்லை, சூரிய பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்கள். அதுலேயும் உங்களுடைய ராசிக்கு 9 பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதி தான் செவ்வாய் பகவான். அந்த பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்தில், ஒரு ராசிக்கு பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்தில் இந்த ராசிக்கு அதிபதியாகப்பட்ட சூரியன் உச்சம் அடைந்து நிற்கக்கூடிய இந்த அமைவு, இந்த தொடர்பு எப்படி இருக்குன்னு அந்த சிம்மராசி அன்பர்கள் குறிப்பிட்ட ஒரு சில விஷயங்களில் தான் தலைமை தாங்கக்கூடிய பண்பும் ஒரு அரவணைப்பும் ஒரு எல்லாத்துலேயும் முதன்மையாக நின்று வழிகாட்டக்கூடிய அமைவுகளும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இயற்கையாகவே உண்டு. எதுலேயுமே முதன்மையாக இருப்பீங்க, நம்பர் 1ஆக இருப்பீங்க. உங்களுடைய பேச்சுக்கு அவ்வளோ ஒரு நல்ல பவர்ஃபுல்லான ஒரு வேல்யூ இருக்கும். குறிப்பாக சிம்மராசியில் பிறந்த பெண்கள் இருக்காங்க பாருங்க, உண்மையிலேயே சொல்கிறேன், வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்கும் எதிர்நீச்சல் போட்டு சமாளிக்கக்கூடியவங்க. நீங்கள் ஒரு இடத்துல போய் நின்று பேசுறீங்கன்னா அந்த இடத்துல எப்பேற்பட்ட பிரச்சனையை வந்து முடிச்சுட்டு வெளியில் வந்துடுவீங்க. அவ்வளோ கான்ஃபிடென்ட்டோட இறங்கி பேசுவீங்க. அதே சமயம் ஒரு பிரச்சனைனால நீங்கள் தான் முன்னோடியாக இருப்பீங்க. அந்த இடத்துல முன்னாடி போய் நிற்பீங்க அந்த பிரச்சனையை தீர்க்க. உங்ககிட்ட ஒருத்தர் வந்து பிரச்சனைன்னு சொன்னாலும் பேசி ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய பேசி அந்த பிரச்சனையை பேச்சாலேயே அவங்கள சுமூகப்படுத்தி ஒன்றிணைந்து அவங்கள அனுப்புகிற அளவுக்கு அவ்வளோ பர்ஃபெக்டான ஒரு பேச்சும் திறமையும் ஆற்றலும் உங்களுக்கு உண்டு. இது எல்லாத்தையும் தாண்டி அன்புக்கு கட்டுப்பட்டவங்க சிம்மராசி அன்பர்கள். இவங்க கிட்ட அன்பால எதையும் பேசி ஒரு வேலையை வாங்கலாம், ஒரு பேச்சையை பேசி அவங்க கிட்ட எதையும் நாம் அடையலாம். ஆனால் அதிகாரப்பூர்வமாக சிம்மராசி அன்பர்கள்கிட்ட பேசினால் அங்கே எதுவுமே எடுபடாது. தன்மானத்துக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவங்க. தன்மானத்துக்கு பங்கம் வருதுன்னா அதில் எவ்வளோ நஷ்டமானாலும் எனக்கு அதை பற்றி அவசியம் இல்லைன்ட்டு போல்டாக இறங்கி செயல்படுவீங்க. ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, உள்ளொன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்றும் பேச தெரியாது, வெளிப்படையாக பேசுவீங்க, உண்மையாக இருப்பீங்க. நம்பிட்டீங்கன்னா எவ்வளவும் யோசிக்காமல் அவங்கள நம்பி முழுசாக இறங்கிடுவீங்க. அது லாபமோ நஷ்டமோ அதை நம்பியாச்சு அப்படின்ற அளவுக்கு எதுலேயுமே தெளிவாக தீர்க்கமாக சிந்திச்சு செயல்படக்கூடியவங்க. குறிப்பாக கடின உழைப்பாளிகள்.
உண்மையை சொல்லணும்னா சிம்மராசி அன்பர்கள் எங்கெங்கே இருக்கிறீங்களோ, எந்தெந்த இடத்துல நீங்கள் போய் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ, எந்த இடத்துல யாரோட நட்பு வச்சிருக்கிறீங்களோ அவங்கெல்லாம் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்காங்க. ஏன்னா நீங்கள் நல்லா வழிகாட்டியாகவும் இருப்பீங்க, நீங்கள் ஒரு ஐடியா சொன்னாலும் நல்லா இருக்கும். அதே போல் உங்களுடைய ஒரு அமைவு, இந்த சூரிய பகவானுடைய அமைவு, இவங்க எங்கே இருக்கிறாங்களோ, நீங்கள் யாரோட பணிபுரியுறீங்களோ அவங்களுடைய அந்த இடத்தினுடைய வளர்ச்சி டாப் பொசிஷன்ல இருக்கும். இப்படி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் நீங்கள் வளர்ச்சி அடையக்கூடிய விஷயங்களில் தான் ரொம்ப இன்னைக்கு தாமதமாக இருக்குது, ரொம்ப சிரமங்களாக இருக்குது. நல்ல நல்ல அமைவுகளை உங்கள் முயற்சியால் அழகாக சக்ஸஸ்ஃபுல் பண்ணி அழகாக முடிச்சு கொண்டு வந்த உங்களுக்கு குறிப்பிட்ட இந்த 2024வது வருடத்தில் நல்ல நல்ல வாய்ப்புகளையும் நல்ல நல்ல ப்ராஜெக்டையும் உருவாக்கி உண்டாக்கி அதெல்லாம் சக்சஸ்ஃபுல்லாக்கக்கூடிய அருமையான அமைவுகள் இன்னைக்கு, நாளைக்கு, நாளை மறுநாள், அடுத்த நாள் இந்த வேலைப்பாடுகளை முடிக்க முடியல, இன்னைக்கு வரைக்கும் இழுத்துக்கிட்டு போகுது. ஏன்னா முடிஞ்சதுன்னா அது உங்கள் லைஃப்ல பெரிய லெவலில் டேர்னிங்கை கொடுத்துரும், பெரிய லெவலில் வளர்ச்சி கொடுத்துரும். அப்பேற்பட்ட அருமையான வேலைப்பாடுகள் எல்லாமே உங்கள் கைக்கு வர வேண்டிய நல்ல விஷயங்கள் எல்லாமே தடையாயிட்டே இருக்கே தவிர எதுவுமே கை கொடுக்கல. அதுலேயும் ஆரோக்கியத்தில் பாதிக்கப்பட்டவங்க சிம்மராசி அன்பர்கள் தான். ரொம்ப ஆரோக்கிய ரீதியில் பாதிக்கப்பட்டீங்க, மன அழுத்தங்களுக்கு ஆளாயிட்டீங்க, மருத்துவ செலவுகளை சந்திச்சிட்டீங்க. ஏன்னா சிலர் நீங்க எத்தனை வருஷமா பழகினவங்க இவங்க இப்படி மாறுவாங்க நான் எதிர்பார்க்கவே இல்லைன்ற அளவுக்கு சில மாற்றங்களை சந்திச்சிட்டீங்க. உண்மையை சொல்லணும்னா இன்னும் சிலர் வாழ்க்கையில நம்பிக்கை துரோகங்களை சந்திச்சிட்டீங்க. நம்பி மற்றவங்களுக்காக செய்த ஒவ்வொரு வேலைப்பாடுகளும் இன்னைக்கு உங்களுக்கு எதிர்முனையில நின்று இன்னைக்கு உங்களையே பாதிக்கப்பட வச்சிடுச்சு. இன்னைக்கு நீங்க வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. தொழில் வேலையில பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் ரீதியில பிரச்சனைகள் இந்த 2024வது வருடத்தில் தொழில் ரீதியில் அடுத்த கட்டத்துக்கு போக முடியல, ஏதோ ஒரு சரிவு, நஷ்டங்கள், பண நெருக்கடிகள், வாங்கின இடத்துல கொடுக்க முடியல, 10 ரூபா மிச்சம் வைக்க முடியல, கடன் கட்ட கட்ட வட்டி கட்ட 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 கடன் அதிகமாகுதே தவிர குறைய மாட்டேங்குது. ஒரு வீடு வாங்கவோ ஒரு பூமி வாங்கவோ அதற்குரிய முயற்சிகள் எடுத்த வரைக்குமே இது வரைக்குமே எதுவுமே கை கொடுக்கலையே என்ற ஒரு மன அழுத்தம் உங்களுக்குள்ள. ஆக மொத்தத்துல உங்களுடைய திறமைக்குண்டான வளர்ச்சி இந்த இடத்துல கிடைக்கலையே. ஏன்னா ரொம்ப நாளாக பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, உழைச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, நல்ல வேலையில இருக்கிறீங்க. ஆனால் அந்த நல்ல வேலையில உண்டான அடுத்த கட்ட இம்ப்ரூவ்மெண்ட், உங்களுடைய சம்பள உயர்வும் சரி ப்ரமோஷனும் சரி கிடைக்கலையேன்ற வருத்தத்தோடு இருக்கக்கூடிய நிலைமை இந்த 2025 கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் எதுவுமே தடைப்பட்டு நிற்குது. உண்மையே சொல்லணும்னா பல பேருக்கு இந்த 2024வது வருடத்தில் உங்கள் வேலை இவ்வளோதான், நீங்கள் வேறு இடத்துல வேலை பார்த்துக்குங்க, இன்னொரு மாதம் 10 நாள் 5 நாளில் அடுத்த வேலையை பார்த்துக்குங்கன்ற அளவுக்கு சில நெருக்கடி சூழலுக்கு ஆளாயிட்டீங்க. அடுத்த வேலைக்குண்டான இன்டர்வியூவில் அட்டன் பண்ணியிருப்பீங்க, எதுவுமே கை கொடுக்காத ஒரு நிலைமை. அதுவும் பார்த்தா அட்டன் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் எந்த ரிசல்ட்டுமே இது வரைக்கும் சொல்லாத நிலைமை. இப்படி நிறைய விஷயங்களுக்கு மன அழுத்தங்களுக்கு இல்லை இருக்கக்கூடிய உங்களுக்கு 2025 இந்த தொடக்கத்தில் சரியா பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு ஜனவரி மாதம் 5ஆம் தேதி. இது ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ். ஏன்னா குரு வக்ர நிலையில் இருந்துட்டாலே ஒன்றும் புரியாது. உங்களுடைய நிலை, உங்களுடைய முடிவுகள், உங்களுடைய சுய யோசனைகளை எதையுமே எடுத்து செய்ய முடியாத நிலைமைக்கு ஆளாயிடுவீங்க. 5ஆம் வீட்டிற்கு அதிபதி பஞ்சமாதிபதி பிளாக் ஆன மாதிரி, பஞ்சமாதிபதி பிளாக் ஆயிட்டாலே குழந்தைங்களுடைய எதிர்காலம் பிரேக் ஆயிடும். அவங்களுக்குரிய எந்தெந்த ஒரு விஷயங்கள் செய்தாலும் அந்த விஷயங்கள் எல்லாமே டிராப் ஆயிடும். அதுல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தேட முடியாது. திருமண விஷயங்களில் நிறைய சிக்கல்களை அவங்க சந்திக்கக்கூடிய நிலைமைகள் உண்டாயிடும். வேலையில சில குழப்பங்களும், தொழில் சார்ந்து எதில் அடியெடுத்து வச்சாலும் சரிவுகள், நஷ்டங்கள். அப்போ இனம் புரியாத குழப்பங்கள் வாழ்க்கையில சிலருடைய வாழ்க்கையில அந்த பிள்ளைகள் சேர்க்கை, சிநேகிதங்கள், கூடா நட்பால தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாகக்கூடிய சூழல்கள் இருந்திருக்கும். அப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவான ஒரு சூழலை உண்டாக்கியிருக்கும் 2024வது வருடத்தில். அப்போ இந்த குரு வக்ர நிவர்த்தி அடுத்தது அப்படியே அதை தலைகீழா மாற்றக்கூடிய ஒரு அமைவுகள் உண்டாயிடும். இதுல ஒரு பாசிட்டிவான விஷயம் என்னன்னா, கண்டக சனி அந்த இடத்துல இருந்து உங்களுடைய தொடர்புகள் எல்லாத்தையும் கட் பண்ணிடுச்சுன்னு சொல்லலாம். உங்க நட்பு ரீதியில சலிப்பு சங்கடங்கள், குடுக்கல் வாங்கல் ரீதியில சலிப்பு சங்கடங்கள், சொந்த பந்த ரீதியில நிறைய சங்கடங்கள், சலிப்புகள் எல்லாத்தையும் விட்டுட்டு எங்கேயாவது ஓரமா போய் எங்கேயாவது வாழ்ந்துடலாமா, இங்க இருக்கிறத விட இடமாற்றங்கள் பண்ணிக்கலாமா, இந்த ஊரை விட்டு வேற ஊருக்கு போய் நாம் ஏதாவது பண்ணலாமா, தொழில் மாற்றம், தொழிலை விட்டுட்டு வேலைக்கு போயிடலாமா, இப்படி நிறைய விஷயங்களில் கடந்து வந்திருப்பீங்க. அப்போ உங்களுக்குரிய இந்த 2025வது வருடத்தில் sani peyarchi ஆக போகுது. பட் அது அஷ்டம சனி தான், இல்லாம இல்லை. ஆனால் ஒரு புறம் அஷ்டம சனியா இருந்தாலும் மே மாசம் 15ஆம் தேதி பார்த்தீங்கன்னா குரு பகவான் அழகா லாபஸ்தானத்துக்கு வந்துடுவார், 11ஆம் வீட்டுக்கு வந்துடுவார். அந்த குரு பகவான் பார்வை விழக்கூடிய இடம் 7ஆம் வீட்டில் விழுது. 7ஆம் வீட்டில் விழுந்தாலே நல்ல விஷயங்கள், சுபகாரியங்கள் நடக்க போகுதுன்னு அர்த்தம். அந்த 7ஆம் பாவம்ன்றது என்ன, உங்களுடைய தொடர்பு, உங்களுடைய நட்பு ரீதியில் இருக்கக்கூடிய நண்பர்கள், சொந்த பந்தம், உங்களுடைய கிளைண்ட், வாடிக்கையாளர்கள் எல்லாமே திருப்தி அடையக்கூடிய ஒரு சூழல் வந்துடும். எல்லாமே உங்களை நெருங்கி வரக்கூடிய, இத்தனை நாள் நீங்க தேடக்கூடிய நிலைமை இப்போ எல்லாரும் உங்களை தேடக்கூடிய சூழல் உருவாயிடும். ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது அதே இடத்துல உங்களுக்கு இந்த குரு பார்வை விழக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மே மாசத்துக்கு மேலே சொல்கிறேன் நான், டைரக்டாக விழக்கூடிய இடம் உங்களுடைய மூன்றாம் பாவத்தில் விழுது. முயற்சி, வெற்றி, சக்சஸ்ஃபுல் எல்லாமே உங்களுக்கு சகாயம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்போது உங்களுடைய முயற்சி ஸ்ட்ராங் ஆகும், உங்களுடைய தைரியம் அதிகரிக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சக்சஸ்ஃபுல் எல்லாத்துலேயுமே சக்சஸ்ஃபுல் சகாயங்கள், நட்பு ரீதியில் சகாயங்கள் கிடைக்கும், தொழில் ரீதியில் பார்ட்னர்ஷிப் ரீதியில் சகாயங்கள் கிடைக்கும், உறவினர்கள் உங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிக்கக்கூடிய நிலைமை உருவாயிடும். அப்போது அந்த மூன்றாம் பாவம் உங்களுக்கு பலம் பெறுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த குரு பார்வை விழக்கூடிய இடம் டைரக்டா பஞ்சமஸ்தானத்தில் விழுது. நான் முதலே சொன்ன பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் குரு பார்வையால மே மாசத்துக்கு மேல ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைச்சிடும், அருமையான கிளாரிட்டி கிடைச்சிடும். ஆனா ஜனவரிக்கு மேல ஓரளவுக்கு நியூட்ரல் ஆயிடும். இப்ப இருக்கிற பிரச்சனையிலிருந்து நியூட்ரல் ஆகும். மேக்கு மேல ஒரு டாப் பொசிஷன்ல ஒரு வளர்ச்சி கிடைக்க ஆரம்பிச்சிடும். நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் எல்லா விதத்திலையும் ஒரு நீங்க பூரிப்படைகிற அளவுக்கு அவங்களுடைய கல்வியும் சரி, லைஃப் வாழ்க்கை திருமண லைஃப்ல பாதிக்கப்பட்ட அந்த வாழ்க்கையும் சரி, வேலை தொழில் சார்ந்த ரீதியிலையும் சரி, ஆரோக்கிய ரீதியில சிலருக்கு பாதிப்புகள் இருந்தாலும் அதுலேயும் கிளாரிட்டி கிடைச்சிடும். ஆக மொத்தத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த விதத்துல ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் கிடைக்கும் போது, புத்திர பாக்கியமே இல்லைங்க கல்யாணமாகி ரொம்ப நாளாக நினைக்கிறவங்களுக்கும் அந்த பஞ்சமஸ்தானத்தில் குரு பார்வை டைரக்டா 180 டிகிரியில விழுறதுனால அந்த சக்சஸ்ஃபுல் அந்த இடத்துல கிடைச்சிடும். குறிப்பா சிம்மராசி அன்பர்களுக்கு மூன்றாம் பாவத்துல விழக்கூடிய அந்த விஷயத்தால உங்களுக்கு பின் சகோதரருக்கு சகோதரிக்கு திருமண வாழ்க்கையில பாதிப்பு இருந்தால் அது சரியாயிடும், அவங்களுக்கு திருமண மேன்மைகள் உண்டாயிடும். அடுத்தது குரு பார்வை விழக்கூடிய இடம் ஒன்பதாம் பாவம். சாரி, ஒன்பதாம் பாவம் இல்லை, உங்களுடைய அதாவது உங்களுடைய பஞ்சமஸ்தானமும் அவருடைய பார்வை விழக்கூடிய இடம் மூன்றாம் பாவமும், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பாவம் அதாவது வந்து உங்களுடைய ஏழாம் பாவத்துல விழுது. அப்போ இந்த இடங்கள் எல்லாமே பலம் பெறும் பொழுது வெளிநாட்டிற்குரிய முயற்சிகள் எடுத்தவங்களுக்கு ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் கிடைக்கும். இது வரைக்கும் நான் எடுத்து முயற்சி எடுத்து எதுவுமே எனக்கு கைக்கூடி வரலன்னு நினைச்சு வருத்தத்தில் இருந்தீங்கன்னா இப்போ அதற்குரிய ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது. மூவ் பண்ணுங்க, 100% ஒரு நல்ல சக்சஸ். வெளிநாட்டில் நான் இருக்கிறேன், நல்லா தான் இருந்தது, ஆனால் குறிப்பிட்ட காலகட்டங்களிலிருந்து சில பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறேன், இதற்கு ஒரு தீர்வு கிடைக்குமான்னு எதிர்பார்க்கிறவங்களுக்கு குரு பகவானது பெயர்ச்சி மிகுதியான பலனை அளிக்கும். இதுதான் வாழ்க்கை நான் முடிவு பண்ணிட்டேன், ஆனால் அந்த வாழ்க்கை வந்து அடைய முடியாத அளவுக்கு தடையா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக ஏழாம் பாவத்தில் குரு பார்வை விழுது, அது இப்போ நடந்துரும். அடுத்தது புத்திரபாகியம் கிடைக்கலாலும் கிடைச்சிடும். அடுத்தது மூன்றாம் பாவம் உங்களுக்கு பலமா இருக்கு, நீங்க எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே சக்சஸ் அளிக்க போகுது. சனி பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருக்கிறதுனால நீங்க செய்யக்கூடாத விஷயங்கள் என்னன்னா வண்டி வாகனங்களை எடுக்கிறது தவிர்க்கணும். அடுத்தது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் அகலக்கால் வச்சு எதையும் செஞ்சிட வேண்டாம். இருக்கிறத வச்சு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முயற்சி எடுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அசையா சொத்துக்களில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஒரு வீடு வாங்கலாம், பூமி வாங்கலாம், நிலப்புலன்கள் சார்ந்த விஷயங்களுக்கு முயற்சி எடுத்து எதையும் செய்யலாம். அப்போது சிம்மராசி அன்பர்களுக்கு இது எல்லாமே நல்லா இருக்கும். இதற்குரிய மூமெண்ட் உங்களுக்கு நல்ல சக்சஸ் அளிக்கும். அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க போகுது. இடமாற்றங்கள் உங்களுக்கு மேன்மை அளிக்க போகுது. சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாபெரும் மாற்றங்கள் பிறக்க போகுது. டெக்ஸ்டைல்ஸ் துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு இது வரைக்கும் ரொம்ப டிராப்பாக இருந்தது. ரொம்ப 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 என்னன்னே தெரியல, இந்த மாதிரி இருந்ததே இல்லை, இந்த நிலை யாருக்குமே வரக்கூடாது அப்படின்ற அளவுக்கு சில பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அது இதற்கு மேலே உங்களுக்கு அப்படியே அதனுடைய ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரிய ஒரு காலமாக இருக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, வாழ்க்கையில எத்தனையோ சிரமங்களை கடந்து வந்து இன்னைக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்குமா, ஏதாவது ஒரு நல்ல நேரம் பிறக்குமா, இந்த இடத்துல இருந்து ஒரு பெரிய லெவலில் நம்ம சாதிச்சிடலாம் அப்படின்ற எதிர்பார்ப்பில் இருக்கிற உங்களுக்கு சரியான நேரம் உங்களுக்கு அமைஞ்சு வந்திருக்கு. முயற்சி எடுங்க, ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட்டை உண்டாக்கிடுவீங்க. தந்தைக்கும் பிள்ளைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி சுகமூகமான ஒரு நல்ல வாழ்க்கையை வாழக்கூடிய அருமையான கால அமைவுகளும், கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகி ஒரு நல்ல இயல்பு நிலைக்கு வந்து நீங்க மற்றவங்களுக்கு ரோல் மாடலாக இருக்கிற அளவுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமைய போகுது. மொத்தத்தில் நினைச்சதை சாதிப்பீங்க, நினைச்ச இலக்கு அடைய போறீங்க. இப்போ நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் இருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசி வந்து இப்போ சிம்ம ராசி, இதுவே உங்களுக்கு ஒருவேளை கடக லக்னமா இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ உங்களுடைய பாக்யாதிபதி குரு பகவான் இப்போ உங்களுக்கு 12ஆம் வீட்டில் மறைஞ்சிருவார். அப்போ என்ன ஆகும்? ஒரு புறம் தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுடைய பாதிப்புகள் கொடுத்துரும். அதே சமயம் அஷ்டமஸ்தானத்தில் 7ஆம் வீட்டிற்கு அதிபதி 8ஆம் வீட்டில் மறைந்து, இப்போ 7ஆம் வீட்டிற்கு அதிபதி 8ஆம் வீட்டில் குரு சனி பகவான் மறையும் பொழுது என்ன ஆகும்னா கணவன் மனைவிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உண்டாகக்கூடிய நிலைமைகள் உண்டாக்கிடும். அப்போ இந்த சூழல் எல்லாமே ஒரு லக்னத்தை கொண்டு எல்லாமே மாறிடும். அப்போ ஒரு கடக லக்னமா இருந்து சிம்ம ராசியா இருந்துருச்சுன்னா தேவையில்லாத பிரச்சனைகளும் வீண் பாதிப்புகளும் மற்றவங்களுக்கு எதிரில் வந்து உண்மையிலேயே சில அவமானங்களை சந்திக்கக்கூடிய சூழல்கள் எல்லாத்தையும் கடக்கக்கூடிய நிலைமையை அந்த லக்னத்தை சார்ந்த விஷயங்களை உண்டாக்கிடும். அப்படி சில விஷயங்கள் இருக்கு, அது உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பொறுத்து மாறும். இதுவே உங்களுக்கு ஒருவேளை அது உங்களுடைய ராசிக்கு ரிஷப லக்னமாக மாறிடுச்சுன்னு வச்சுக்கிங்களேன், டாப் பொசிஷனில் வேலை செய்யும், பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் ஆகும், ஜாக்பாட் அடித்த மாதிரி இருக்கும். அதனால் ஜனன ஜாதகத்தை பொறுத்து அமையும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்தீங்கன்னா பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் 2025வது வருடம் மாபெரும் மாற்றங்களையும் அருமையான வளர்ச்சி முன்னேற்றங்களையும் வளன்களையும் உண்டாக எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.